வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குஜராத்தில் மாருதி சுசுகி நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்துடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இவி மற்றும் பேட்டரி உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையை பிரதமர் modi தொடங்கி வச்சிருக்காரு, திறந்து வச்சிருக்காரு. இந்த ஆலையிலிருந்து இவி வெஹிக்கிள்ஸ் கார்ஸ் வந்து தயாரிக்கப்பட இருக்கு. அந்த கார்கள் நூறு நாடுகள் கிட்ட ஏற்றுமதி செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு மெகா ப்ராஜெக்ட்டுங்க இது. இந்தியா எப்படி நல்ல குரோத்தில் போய்க்கு இருக்காங்கன்னு பாருங்க. இந்த வருஷ கடைசியில இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட செமிகண்டக்டர் சிப்பு மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. இப்போ பாருங்க, இது ஆல்ரெடி மொபைல் ஃபோன்ஸ் ஏற்றுமதியில் நம்ம தான் வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்ல இருக்கோம். சீனாவை தான் தூக்கி சாப்பிட்டுட்டோம். ஸோ இந்தியா எல்லா ஃபீல்ட்லையும் முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பிரைம் மினிஸ்டர் அந்த உற்பத்தி ஆலையை தொடங்கி வச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? புதுக்கோட்டையில் மாநில துப்பாக்கி சுடும் போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அண்ணாமலை மெடல் வழங்கும் போது டிஆர்பி ராஜாவுடைய மகன் அண்ணாமலை கிட்ட மெடலை பெற மறுத்திருக்காரு. அண்ணாமலை கிட்ட மெடலை வாங்க மறுத்திருக்காரு. எப்படி பட்டமளிப்பு விழால கவர்னர் கிட்ட பட்டம் பெற மாட்டேன் அப்படின்னு ஜீன் ஜோசப் சொன்னாங்களே, ஜீன் ஜோசப் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ வந்து அம்பலப்பட்டு போயிட்டாங்க. ஜீன் ஜோசப் யாரு, அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் என்ன, அவங்க அவர் அந்த நாகர்கோவில் ரீஜன்ல என்னென்ன பிரச்சனைகள் பண்றாரு அப்படின்னு அண்ணாமலை மொத்தமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. இப்போ அதே மாதிரி அண்ணாமலை கிட்ட மெடலை பெற மறுத்திருக்காரு டிஆர்பி ராஜாவுடைய மகன். அங்கே பட்டமளிப்பு விழால கவர்னர் பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாரு. பட்டம் பெற மாட்டேன் அப்படின்னு இவங்க சொல்லி துணைவேந்தர் கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. கவர்னர் சிரிச்சு ஏத்துக்கிட்டாரு. அதே பக்குவம் அண்ணாமலைக்கு இருக்கு. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, சிரிச்சு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுத்து குழு புகைப்படம் வந்து எடுத்துக்கிட்டாரு. செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த பையன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், இந்த ஃபீல்டில் இன்னும் பல சாதனைகளை படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜாவுடைய மகனை வாழ்த்திருக்காரு அண்ணாமலை. அதான் பக்குவம். அண்ணாமலையை அசிங்கப்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல டிஆர்பி ராஜாவுடைய மகனுக்கு தான் அசிங்கம். இன்சல்ட் டிஆர்பி ராஜாவுடைய மகனுக்கு தான், அண்ணாமலைக்கு இல்லை. அண்ணாமலையுடைய பெருந்தன்மையை பார்த்து பலர் பாராட்டிக்கு இருக்காங்க. கவர்னருக்கும் அதே தான் நடந்துச்சு. ஜீன் ஜோசப்புடைய பிஹேவியர் தான் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. கவர்னர் பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு தான் பாராட்டினாங்க. அதே இன்சிடென்ட் இப்பயும் வந்து கண்டினியூ ஆகுது. கவர்னர் விவகாரத்திலே அண்ணாமலை ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். என்னன்னா, தமிழகத்துல திமுகவை பிடிக்காதவர்களே அதிகம், திமுகவுக்காக விழுந்த ஓட் ஷேர் எவ்வளவு, திமுகவுக்கு எதிராக விழுந்த ஓட் ஷேர் எவ்வளவு அப்படிங்கிறத பாருங்க. இதே மாதிரி முதல்வர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது திமுகவை பிடிக்காத யாராவது ஒருத்தங்க ஸ்டாலின் கிட்ட நான் வந்து பட்டம் பெற மாட்டேன், ஸ்டாலின் கிட்ட இதை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சுக்குவார் முதல்வர் அப்படின்னு கவர்னர் விவகாரத்தில் அண்ணாமலை கொந்தளிச்சாரு. இப்ப அதையே பாஜகவினர் கேட்கறாங்க. டிஆர்பி ராஜாவெல்லாம் டேக் பண்ணி கேள்வி மேல கேள்வியா எழுப்புறாங்க, விமர்சனம் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? உலக கோமாளி ட்ரம்ப் இருக்காருல்ல, ட்ரம்ப் இந்தியாவுக்கு பிப்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் விதிச்சிருக்காருல்ல.
இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இப்போ நடந்துக்கு இருக்கு. இருபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு இந்த அடிஷ்னல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ளூட் பண்ணுவோம் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு ஒன்னுல இருந்து இந்தியாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து அமலுக்கு வருது அப்படின்னு அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்தியா அமெரிக்காவை நம்பி இல்லை, அமெரிக்காக்காரன் பிரச்சனை பண்றான் அப்படின்னு தெரிஞ்சு அமெரிக்காவை கழட்டி விட்டுட்டு மற்ற நாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்ய ஆயத்தமாயிக்கு இருக்கு. அதனால அமெரிக்காக்காரனை நம்பி இந்தியா இல்லை அப்படிங்கிறது இன்னொரு வாட்டி சொல்லிட்டு, இன்னொரு விஷயம் என்னன்னா, ட்ரம்புக்கு போற பக்கமெல்லாம் அடி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபெடரல் கவர்னர் இருக்காங்கல்ல, லிசா குக்கு, ஃபெடரல் கவர்னர், அதாவது அமெரிக்காவுடைய தலைமை பேங்க் தான் ஃபெடரல் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய கவர்னரை நீக்கி ட்ரம்ப் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. கவர்னர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சொல்லியிருக்காங்க, இந்த போஸ்ட்ல இருந்து என்னாலெல்லாம் வந்து பதவி விலக முடியாது, பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக ட்ரம்ப் வந்து பதவியிலிருந்து என்னை தூக்க பார்க்குறாரு, நான் பதவியிலிருந்து விலக முடியாது அப்படின்னு ஒரு தரமான ஒரு பலாருன்னு ஒன்று விட்டுருக்காங்க கவர்னர், ஃபெடரல் கவர்னர். இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஜிஎஸ்டியில் ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வர போறாங்க. நாலு ஸ்லாப் இருக்குல்ல வரி விதிப்பு, அதுல ரெண்டு ஸ்லாபை நீக்கிட்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ரெண்டு ஸ்லாபை நீக்கிட்டு ஐந்து பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் மட்டும் கண்டினியூ பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு அப்டேட் வந்துச்சுல. அக்டோபர் ரெண்டாம் தேதியிலிருந்து அதை தொடங்க போறாங்களாம். அக்டோபர் ரெண்டுல இருந்து அது அமலுக்கு வருது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதனால கவர்மெண்ட்டுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. ஆனால் பொதுமக்கள் இதனால மிகப்பெரிய அளவில் பயன்பெறுவார்கள் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.